வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ஏழ்நூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் இந்த அஞ்சு ராஜ யோகங்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பணக்காரராகும் வாய்ப்பிருக்கு. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களின் ராசி மாற்றங்களின் போது சில சமயங்களில் யோகங்கள் உருவாகும். இப்படி உருவாகும் யோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளுக்குமே காணப்படும். அதுவும் மங்களகரமான யோகம் ஒருவரின் வாழ்வில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் எழுநூறு ஆண்டுகளுக்கு பின்னால் மார்ச் மாதத்தில் ஐந்து ராஜயோகங்கள் உருவாகின்றன. அவை கோதர், மாளவியா, சதுஷ்சக்ரா, மகாபாக்யா மற்றும் ஹின்ஸ் போன்றவையாகும். இந்த ஐந்து சுப யோகங்களின் தாக்கமும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் காணப்பட்டாலும் முக்கியமாக நான்கு ராசிக்காரர் இந்த மங்களகரமான சுப யோகங்கள் பணக்காரராகும் வாய்ப்புக்கு பொருந்துவதோடு அவர்களின் மரியாதையை மற்றும் கௌரவம் அதிகரிக்கப் போகின்றது. இப்போது எழுநூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் அந்த ஐந்து ராஜ யோகங்களின் நற்பலனை மற்றும் அந்த நான்கு அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். ஐந்து ராஜ யோகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாத கிரக நிலைகளில் முதலாவதாக உருவான ராஜயோகம்தான் கேதார் ராஜயோகம். இந்த ராஜயோகமானது ஏழு நவகிரகங்களின் நான்கு ராசிகளில் இருக்கும்போது உருவாகும். அந்த வகையில் சூரியன், புதன், சனி, குரு, சுக்கிரன், ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களில் கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆகிய ராசிகளில் இருப்பதால் கேதர் ராஜயோகம் உருவானது. ஏற்கனவே குரு மீன ராசியில் இருப்பதால் ஹென்ஸ் ராஜயோகம் உருவானது. அதன் பின் சுக்கிரன் குருவுடன் மீன ராசியில் இணையும் போது மாளவியா ராஜயோகம் உருவானது. இது தவிர சதுர்சக்ரா ராஜயோகம் பொருந்தும் பின்பு சூரியன் மற்றும் சந்திரன் சேர்க்கையால் மகாபாகியா ராஜயோகம் உருவாகியுள்ளது. இப்படி மார்ச் மாதத்தில் ஐந்து ராஜயோகங்கள் உருவாகுவதால் நான்கு ராசிக்காரர்களின் பொற்காலமாக இருக்கும். இப்போது அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக மிதுனம். இந்த ஐந்து ராஜயோகங்கள் உருவாகுவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமாக இருக்கும். உங்களின் கனவுகள் நனவாகும் வாய்ப்புள்ளது. கடின உழைப்பிற்கான முழு பலனும் கிடைக்கும். செய்யும் வேலையில் மிகப்பெரிய வெற்றிகளை காண்பீர்கள். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திடீர் பண வரவிற்கான வாய்ப்புள்ளது. வேலை இல்லாதவர்களுக்கு அல்லது வேலையை மாற்ற நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலையை பெறக்கூடும்.
பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் தங்களின் செயல்திறன் நல்ல பாராட்டையும் பணியிடத்தில் முன்னேற்றத்தையும் காண்பார்கள். இரண்டாவதாக கடகம். இந்த ராஜ யோகத்தில் கடக ராசிக்காரர்கள் அற்புதமான பலன்களை பெறுவார்கள். குறிப்பாக இக்காலகட்ட இக்காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பல நிதி நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல வருமானம் முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரிபவர்கள் தங்கள் வேலையில் நல்ல வெற்றியை காண்பார்கள். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது மற்றும் அந்த பயணங்களில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். முக்கியமாக மாணவர்களின் இக்காலத்தில் நல்ல பலனை பெறுவார்கள். மூன்றாவதாக கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஐந்து ராஜ யோகங்கள் நல்ல லாபத்தை அள்ளித்தரும். உங்களின் வாழ்க்கை துணையின் முழு ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை அவர்களின் நல்ல வெற்றியை காண்பார்கள். இக்காலகட்டத்தில் தம்பதிகளுக்கு இடையான காதல் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு தங்கள் வாழ்க்கை துணை பெறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்கும். வணிகர்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நான்காவதாக மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐந்து ராஜ யோகங்கள் சுருக்கமானது. நல்ல சாதகமான பலன்களை தரும். முக்கிய இக்காலத்தில் உங்களின் தைரியம் மரியாதை அதிகரிக்கும். பணிபுரிபவர்கள் தங்கள் வேலையால் பாராட்டை பெறுவார்கள் மற்றும் சரியான நேரத்தில் தங்களின் இலக்குகள் வெற்றிகரமாக அடைவார்கள். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை காண்பார்கள் மற்றும் ஒரு பெரிய தொகையை பெறவும் வாய்ப்புள்ளது. நிலுவையில் உள்ள வேலை இக்காலத்தில் வெற்றிகரமாக முடிக்கப்படும். உங்களின் அந்தஸ்து அதிகரிக்கும். சுருக்கமாக கூற வேண்டுமானால் இந்த ராஜ யோகங்கள் பணிபுரிபவர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.